முருகப்பெருமானுக்கு ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து இப்படி தீபம் ஏற்றி வேண்டினால் நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பான வழிபாடாக கருதப்படுகிறது. செவ்வாய்க்கிழமைகளில், குறிப்பாக முருகனுக்கு உகந்த நாட்களில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நமக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். முதலில் முருகப்பெருமானின் திருவுருவ படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ எடுத்து சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரியுங்கள். பின்னர் வாசனை மிகுந்த செவ்வரளி பூக்கள் அல்லது மலர்களால் படத்தை அழகுபடுத்துங்கள். அடுத்து காம்புடன் கூடிய ஆறு பசுமையான வெற்றிலைகளை எடுங்கள். வெற்றிலைகளின் காம்புகளை கவனமாக பிரித்து வைத்து ஒவ்வொரு வெற்றிலையின் நுனியிலும் மஞ்சள் குங்கும பொட்டு வையுங்கள். ஒரு தாம்பூல தட்டில் இந்த வெற்றிலைகளை விசிறி வடிவில் அழகாக பரப்பி அதன் நடுவே மஞ்சள் குங்குமம் தீட்டிய ஒரு அகல் விளக்கை வையுங்கள். இப்பொழுது பிரித்து வைத்த வெற்றிலை காம்புகளை அகல் விளக்கில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி வைத்து தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்தின் முன் அமர்ந்து மனதார உங்கள் வேண்டுதல்களை முருகனிடம் கேளுங்கள். வெற்றிலை காம்புகளால் ஏற்றப்பட்ட இந்த தீபத்தின் நறுமணமும் வெற்றிலையின் மீது வைக்கப்பட்ட அகல் விளக்கின் சூட்டால் வெளிப்படும் மணமும் உங்கள் வீட்டை புனிதமாக்கும். இந்த நறுமணத்தின் மகிமையால் முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்ற.